அடுத்ததாக கவனம் பற்றிய கோட்பாடு. முதலாவதாக தேர்வு செய்தல் கோட்பாடு. அப்போ எப்படி தேர்வு செய்தல் நடக்குது? செலெக்ஷன் தியரி, தேர்வு செய்தல் கோட்பாடு. நமது நனவு நிலைக்குள் இன்னமும் நுழையாத விவரங்களில், தூண்டல்களில், அந்த விவரங்களில் அப்படின்றத ப்ராக்கெட்டில் தூண்டல்களில், நமது நனவு நிலைக்குள் இன்னும் நுழையாத விவரங்களில் சிலவற்றை தேர்ந்தெடுத்து நனவிற்குள் நுழைய அனுமதிக்கும் வேறு சிலவற்றை புறக்கணிப்பதும் கவனித்தலின் தன்மை என்றழைக்கிறோம். அதை தான் நம்ம தேர்ந்தெடுத்தலில் இன்னும் புரிதலுக்காக இரண்டு வகையாக தேர்ந்தெடுக்கலாம். ஒன்று வடிகட்டுதல் கோட்பாடு, இரண்டு தாமாக தேர்வு செய்தல் கோட்பாடு. Filtration theory, spontaneous selection theory. அப்போ வடிகட்டுதல் கோட்பாட்டை வெளியிட்டவர் டொனால்டு பிராட்பேண்ட், 1957, 1958, 1957, 1958, டொனால்டு பிராட்பேண்ட். இரண்டு, தாமதமாக தேர்வு செய்தல் கோட்பாடு. எடுத்துக்காட்டாக நார்மன் மற்றும் ஸ்னைடர் மற்றும் ஷிஃபரின். அடுத்து reticular activity system, RAS. Reticular activity system அப்படின்னு சொல்லும்போது நம்ம சென்சரி ஆர்கன்ஸ் பார்த்துருப்போம். ஐந்து விதமான புலன் உறுப்புகள், அதுதான் கேட்வே ஆஃப் நாலேஜ் அப்படின்றோம். இந்த ஐந்து சென்சரி ஆர்கன்ஸ் இருக்குல்ல, இந்த ஃபைவ் சென்சரி ஆர்கன்ஸு தான் நம்ம கேட்வே ஆஃப் நாலேஜ் என்று அழைக்கிறோம். அதனால் முதல் கோட்பாடு தேர்ந்தெடுத்தல் கோட்பாடு. அந்த தேர்ந்தெடுத்தல் கோட்பாட்டில் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒன்று வடிகட்டுதல் கோட்பாடு டொனால்டு பிராட்பேண்ட் என்றும், அதுக்கடுத்தது தாமதமாக தேர்வு செய்தல் கோட்பாட்டை நார்மன் மற்றும் ஸ்னைடு என்பவர்கள் குறிப்பிட்டார்கள். அடுத்த கோட்பாடு பாருங்கள், கவனத்தில் இரண்டாவதாக ஹெப்பு. நமக்கு சில சமயங்களில் ரொம்ப எளிமையாக வினா கேட்குறாங்க. எப்படின்னாக்கா, ஹெப் என்பவர் டேஷோடு தொடர்புடையவர். ஆப்ஷன் ஏவில் புலன் உணர்வு, பியில் வந்து புலன் காட்சி, சியில் கவனம், டியில் நினைவு அப்படின்னு வைக்கிறாங்க. சரியான விடை என்னென்னா கவனம். ஹெப்பு வந்து கவனத்தோடு தொடர்புடையவர். இவர் கவனத்தை என்னன்னு குறிப்பிடுறாரு சார் அப்படின்னா, கவனம் என்பது பெருமூளையின் செயல் என்று குறிப்பிடுகிறார். யூஸ்வலாக நம்ம மூளையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா முன்மூளை இருக்குது, நடுமூளை இருக்குது, பின்மூளை இருக்குது. ப்ரெசன்செப்பலான், மீசன்செப்பலான், ரோமன்செப்பலான். இதில் நம்ம முன்மூளைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ப்ரெசன்செப்பலான் அப்படின்னு. அதில் வந்து செரிபரம் அண்டு டயன்செப்பலான், பெருமூளை அரைவட்டமும் அதுக்கு அடுத்தது டயன்செப்பலானும் இருக்குது. இந்த பெருமூளை அரைவட்டம் என்ற பகுதி தான் கவனத்திற்கு காரணம் என்று கண்டுபிடிச்சார் சார். அப்போ இவருடைய கோட்பாடு என்ன அப்படின்னா, கவனித்தலை பெருமூளையின் செயலாக இவர் கோட்பாட்டை முன்வைத்தார். மூன்றாவதாக பிராட்பேண்ட்.
பிராட்பென் என்பவர் கவனத்தை வந்து எப்படி குறிப்பிட்டார் அப்படின்னு பார்க்கும்போது, பிராட்பென் என்பவர் நம்ம தற்கால செய்தி கோட்பாட்டின் அடிப்படையில் கவனத்தை விளக்க முயற்சிக்கப்பட்டார். அப்போ தற்கால அப்படின்றது நம்ம ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் இந்த கவனத்தை வந்து எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்றத எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா, இதை உள்ளீடு இன்புட் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மாணவன் ஒரு செயலை வந்து உள்ளீடு செய்கிறான், இன்புட்டு. குறுகிய காலம் இருத்தி வைத்தல், ஒரு ஷார்ட் டேர்மாக என்ன பண்ணணும், ரிட்டன்ஷன் நடக்கணும். அதுக்கப்புறமா வடிகட்டுதல், வடிகட்டுதல் நடந்த பிறகு குறைந்த செயல்திறன் அமைப்பு உருவாகி அதற்கடுத்ததாக வெளியீடு. அப்போ உள்ளீடு வெளியீடு இதுக்கு இடையில் என்ன நடக்குது அப்படின்னா ப்ராசஸிங். அப்போ உள்ளீடு வெளியீடு ப்ராசஸிங். அதற்கு அடுத்ததாக